அந்த நேரத்துல ஒரு நேரத்தை அல்லாஹ்வுக்காக நேரம் செலவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா? இன்னைக்கு நமக்கெல்லாம் அந்த எண்ணம் வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு சமுதாயத்துல அப்படி ஒரு சாரா இருக்குதானே செய்யறது. அவர் யாரை சார்ந்தவர்? வாங்க சொல்வதே வாங்க பள்ளிக்கு சொல்லிதானே. அந்த இடத்துல பள்ளி செல்ல மனம் இல்லையான்னு பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு. வாங்க சொல்லியாச்சு, பள்ளிக்கு போறோம். அப்புறம் ஒருத்தர் பாரு, பள்ளி செல்ல மனம் இல்லையா அப்படின்னு அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும். கம கம கமன்னு கேட்ட இபாதத், பாட்டை கேட்பது இபாதத். பள்ளி செல்ல மனம் இல்லையான்னு கேட்கிறாங்க, பள்ளிக்கு போக கூடாதுன்னு சொல்லி செல்லக்கூடாதுன்னு கேட்கிறாங்க. அது எப்ப செய்யுது? ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை காணோம். அந்த வாகனத்தை நம்ம தேடுறதுக்கு இப்ப காணாம போயிடுச்சு, ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தேடணும்னு நினைப்போமா? இல்ல உடனே தேடணும்னு நினைப்போமா? உடனே தேட, என் பொண்ணை காணோம், உடனே போறோம் அப்படின்னு தேடணும். இல்லை யாரும் எடுத்து போய் உடச்சு போடுவாங்க இப்படின்னு சொல்லுவாங்களே. அதுல அவ்வளவு தூரம் நம்ம உறுதியா இருக்கும்போது நம்மளுடைய நேரங்களை நாம் திருடிக் கொண்டிருக்கிறோமே, காரணம் நம்மளுடைய நேரங்களை சைத்தான் திருடிக் கொண்டிருக்கிறானே, அவனை எதிர்த்து நாம் அல்லாஹ்விடம் முறையிட்டோமா? பள்ளிவாசல் சென்றோமா? தொழுதோமா? எதை சார்ந்து செல்கிறது நம்முடைய வாழ்க்கை?
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره. نعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அன்னார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது, அன்னாரின் குடும்பத்தார், அவருடைய சத்திய பதவியில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தபா தாபீன்கள் மற்றும் இந்த ஏகத்துவத்தை தன் உயிர் மூச்சாக ஏற்றுக் கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வின் அளப்பெரும் கிருபையினால் இன்றளவும் அவன் நமக்கு கடமையாக்கிய அனைத்து தொழுகையும் தொழுது, ரமலானுடைய கடமையான நோன்புகளையும் நோற்று, அதனால் உண்டாகக்கூடிய எந்த சோர்வுகளும் எங்களுக்கு சோர்வு கிடையாது. மறுமைக்கான எங்கள் வெற்றியை நோக்கி நாங்கள் பயணம் செய்து கொண்டிருக்கின்றோம் என்கின்ற உறுதி செய்தவர்களாக நம்முடைய பயணத்தை நாம் ஆரம்பித்திருக்கிறோம். நாட்கள் வெகு சீக்கிரமாக சென்று கொண்டிருந்தாலும் அமல்கள் நம்மை விட்டு சென்றுவிடக் கூடாது. அந்த அமல்களிலே நாம் தக்க வைத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த வகையிலே பார்க்கும் பொழுது இந்த குர்ஆன் வேதத்திலிருந்தும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை முறையில் ஆதாரபூர்வமான இதை மக்களுக்கு கூறக்கூடிய இந்த பயான் நிகழ்ச்சியிலே அமர்ந்து இந்த செய்தி மூலம் நம் வாழ்வில் என்ன புது கிடைத்திருக்கிறது, நம் வாழ்வை எப்படி மாற்றிக்கொள்ளலாம் என்கின்ற ஆர்வத்துடனே இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதுமே அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தானது இறங்குவதாக, அவனுடைய அன்புடைய எதிர்பார்த்தெல்லாம் நாம் அமர்ந்திருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு போர் பயணத்தில் இருந்தார்கள். அப்பொழுது போர் செல்வங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. அங்கே இருக்கக்கூடிய சஹாபாக்கள் எல்லாம் அந்த போர் செல்வங்களையும் பார்த்துக் கொண்டு இருக்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கேள்வி கேட்கிறார். உங்க தோழரிடம் உங்களை யாரிடம் காணாமல் நீங்கள் தேடுகிறீர்களா? உங்க தோழர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களை யாராச்சும் தேடிட்டு இருக்கீங்களா என்று கேட்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவங்க ஆம் சொல்லிட்டு இந்த மனிதரை, இந்த மனிதரை, இந்த மனிதரை நாங்கள் தேடுகிறோம்னு சொல்றாங்க. சரி, அடுத்தது உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மறுபடியும் அதே கேள்வி கேட்கிறாங்க. உங்கள் தோழர்களில் யாராவது ஒருவரை நீங்கள் தேடிக் கொண்டிருக்கிறீர்களா அப்படின்னு கேட்ட உடனே இந்த மனிதரை, இந்த மனிதரை, இந்த மனிதரை நான் தேடுகிறேன்னு சொல்றாங்க. சரி, மூன்றாவது முறையும் அதே போல கேட்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்ட மாத்திரத்தில் இல்லை, அனைவரும் கிடைத்து விட்டனர் என்று சஹாபாக்கள் கூறுகின்றனர். அப்படி சஹாபாக்கள் கூறிய உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, நான் ஜுலைபீபை தேடுகிறேன். இந்த மூன்று தடவை கேட்டு இவர்கள் எல்லாம் கிடைத்து விட்டார்கள் என்று சொன்ன பிறகு ஜுலைபீபை நான் தேடுகிறேன் என்று சொல்லுகிறார்கள். அவர் எங்கே என்று சென்று பார்த்து வாருங்கள் என்று சொன்ன உடனேயே இனி உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை, நாங்க உயிரோடு இருக்கக்கூடியவங்களை கண்ணுக்கு நேரம் பார்த்துட்டோமே, அப்போ எப்படி இறந்தவர்களுடைய வரிசையிலே அவர் இருப்பார்? அப்ப நம்ம அங்க போய் பார்ப்போம், இறந்தவர்களுக்கு இடையே அவரை தேடுவோம்னு சொல்லி போறாங்க. அவர் எப்பேற்பட்ட நிலைமையில இருந்தாருன்னு கேட்டீங்கன்னா, ஒரு 7 பேர் கூட போர் செய்திருக்கிறார். அந்த 7 பேரையும் தாக்கிய நிலையில் அவர்களும் இவரை தாக்கி இருக்கிறார்கள். கொலை உயிரும் குற்றுயிரும் தெரியுமா, அந்த மாதிரி இரத்த வெள்ளத்திலே அவர்களுக்கிடையே இறந்து கிடக்கிறார். அந்த ஜுலைபீபை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடுவதற்கு காரணம் என்ன? நல்லா சிந்தித்து பாருங்க. இது வரலாற்று செய்தி, உண்மையான செய்தி. ஒரு எல்லா 1000 பேர் இருக்கும் ஒருத்தரை நாம் தேடுறோம்னு சொன்னா அவர் நம்ம மனதுக்கு வருகிறார், நம் சிந்தனைக்கு
வருகிறார் என்று சொன்னால் அவர் நம்முடைய உள்ளத்தில் எவ்வளவு பெரிய இடத்தை பிடித்திருப்பார். எல்லாரும் ஒவ்வொருத்தரும் தேடி இருக்காங்க, அவங்க எல்லாம் கிடைச்சிட்டாங்க. இப்போ தேடப்படக்கூடியவர் யார், தேடுபவர் யார்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தேடுறாங்க. குணத்தில் சிறந்தவர்கள் தேடுகிறார்கள். தேடப்பட்டவர் ஜுலைபீப். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்யறாங்க? அவருடைய அருகாமையில் செல்கிறார். சென்று அவர் அருகே நின்று சொன்னாங்க, இவர் 7 பேரும் போர் செய்தார், அந்த 7 பேரும் இவரையும் காயப்படுத்தி கொன்று விட்டார்கள், இவரும் அவர்களை கொன்று விட்டார்கள். போர்க்களம்னா அப்படிதான். போன காரியம் என்ன? அப்ப இவர்கள் கொன்று விட்டார்கள். இதுக்கப்புறம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவன், இவர் என்னை சார்ந்தவர், நான் இவரை சார்ந்தவன் என்று 2 முறை சொல்லி அதை பதிய வைக்கக்கூடியவராக இருக்கார். தன்னுடைய அன்பை, தன்னுடைய நேசத்தை, தன்னுடைய பிரியத்தை ஒருத்தரை தேடி சென்று மௌத்தானவர்களிருந்து அந்த உடம்பை எடுத்து அந்த உடலை பார்த்து நீ என்னை சார்ந்தவர் அப்படின்னு சொல்றாங்கன்னா, இவர் என்னை சார்ந்தவர் என்று சொல்கிறாங்க. எவ்வளவு பெரிய பண்புக்கு உடையவராக இருப்பார். எந்த அளவுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேசிக்கப்பட்டவராக இருப்பார். அப்ப நாம இந்த ஒரு நிலையிலே நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நட்பு இருக்கும். அது என்ன நட்பு? நம்மை யார் தேடிக்கொண்டிருக்கிறார்கள்? நாம் எந்தெந்த வகையிலே செல்கிறோமோ அந்தந்த நட்பு கிடைக்கும். படிப்பதற்காக சில நட்பு, அல்லது என்னுடைய ஒரு தொழில் ரீதியான ஒரு நட்பு, இப்படி ஒவ்வொரு நட்புகளின் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு உயிரை நேசித்திருக்கிறார். அந்த உயிரை மக்கள் அடையாளப்படுத்தி தேடுங்கள் என்று சொல்கிறார். அவருடைய மௌத்தை பார்த்தவுடனே இவர் என்னை சார்ந்தவர் சொல்றார். இவர் என்னுடைய ஆள், இவர் என்னை சார்ந்தவர், என்னுடைய இந்த சட்டங்களை பின்பற்றக்கூடியவர் என்ற வார்த்தையாக சொல்லக்கூடியவராக இருக்கிறார். சரி, அதன் தொடர்ச்சியாக அவரை தன் கையில் ஏந்தியவர்களாக, வேற எந்த பொருளும் இல்லை. ஒருத்தருக்கு அடிபட்டுருச்சு, என்ன பண்ணுவோம்? வரட்டும் ஆம்புலன்ஸ் சொல்லணும். அப்படி இல்லை. இவங்க என்ன பண்றாங்க? தன் கைகள், 2 கைகளில் ஏந்தியவர்களாக, வேற எந்த பொருளும் இல்லை, கட்டில் கிடையாது அவர்களுக்கு. ஏந்தியவர்களாகவே குழியை தோண்டுங்கள் என்று சொல்றாங்க. குழி தோண்டப்படுகிறது. அந்த குழியிலே அவரை இறக்கி வைக்கிறார்கள், கபரிலே அவரை வைக்கிறார்கள். இந்த செய்தியில் அவர் நீராட்டப்பட்டார் எந்த செய்தியும் சொல்லப்படவில்லை. ஆனால் கபரிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கைகளாலே ஏந்தி கொண்டு போய் வைக்கிறார்களே, இதுல நாங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயம் என்ன?
நல்லோர்கள் நம்மை தேடுகிறார்களா? ஒரு தவறு செய்யக்கூடிய ஒரு தவறு செய்வதை தேடுவாரு. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய எத்தனையோ தீய பழக்கங்கள் முதல் கம்பெனி என்ன, சும்மா வாப்பா கம்பெனி குடி அப்படின்னு நினைச்சிட்டு போய் கடைசியில அதுக்கு அவர் அடிமையாயிருவார், இவரு தப்பிச்சு வந்துருவாரு. இன்னைக்கு உண்மையான யதார்த்தம் அதுதானே. நான் தனியா போனேன், எனக்கு கொஞ்சம் கம்பெனி கொடு, நீ எதுவும் பண்ண வேண்டாம், என் பக்கத்துல உட்கார்ந்தா போதும். உட்கார்றவர்கிட்ட இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாரு, தேடுவார். அடுத்த நாளும் எங்கடா நமக்கு ஒரு கம்பெனி கிடைச்சா நல்லா இருக்குமே இப்படி சொல்லி அவரும் அந்த தவறுக்கு அடிமையாகக்கூடிய அளவுக்கு அவரை அழைத்து செல்கிறார்களே. நம்மை தேடக்கூடியவர்கள் அந்த வரிசையில் இருக்க வேண்டுமா? அல்லது தொழுகை நேரம் வந்துருச்சு, பள்ளிவாசல்ல வாங்க சொல்லியாச்சு, இவரையும் அழைத்து செல்வோம். நான் மட்டும் தொழுதா பத்தாது, என்னை சார்ந்தவர், என்னுடைய நண்பர், என்னுடைய குடும்பத்தார் அனைவரும் தொழுகைக்கு வர வேண்டும். ஆண்கள் பள்ளிக்கு வருவாங்க, பெண்கள் வந்தாலும் தவறு இல்லை, எல்லோரும் வீட்டிலும் தொழுது கொள்வார்கள். அப்படி அழைத்து செல்லக்கூடிய கரங்களை வைத்து அழைத்து செல்லக்கூடிய நட்பு நம்மை தேடுகிறார்களா? இல்ல வாப்பா இப்பதான் வாங்க சொல்லியிருக்காங்க, நீ 20 நிமிஷம் இருக்கு, அப்படி தொழுதுட்டு வா. இப்படி தேடல்கள் இருக்கா? நாம தான் முடிவு பண்ணணும். நமக்கு தெரியாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு நண்பர்கள் இருப்பாங்க. யார் இந்த வார்த்தையை சொல்றாங்கன்னு பார்க்கணும். வாங்க தொழுகைக்கு போற நினைக்கிறாங்களா, இல்ல வேண்டாம் அப்புறம் போய்க்கலாம். எத்தனை பேர் அப்படி இருக்காங்க? ஒரு நாள் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக செய்யக்கூடியவர்கள். இந்த மாதம் மட்டுமல்ல, தொடர்ச்சியாக வரக்கூடிய மாதங்களில் செய்யக்கூடியவர்கள். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் என்னை சார்ந்தவர் சொல்றாங்களே, நாம் அப்ப அவரை சார்ந்தவர் இல்லையா? நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களை சார்ந்தவர் தானே? சில நேரங்களில் நம்முடைய செயல்பாடுகள் நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் சார்ந்திருக்கிறோமா என்பதை போல மாறிவிடுகிறதா இல்லையா? தனிமையில் அல்லாஹ்வை நேசிப்போம், துஆ செய்வோம், திக்ர் பண்ணுவோம். சில வேலை பளுவாக இருக்கும், அதையும் பார்த்துவிட்டு சிலர் வருவாங்க. சிலருக்கு வேலை இல்லைனாலும் சும்மா இருந்தாலும் அந்த நேரத்தில் அவருடைய நேரத்தை அல்லாஹ்வுக்காக நேரம் செலவு செய்யலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருமா? இன்னைக்கு நமக்கெல்லாம் அந்த எண்ணம் வந்துருச்சு, அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு சமுதாயத்தில் அப்படி ஒரு சாரா இருக்குதானே செய்கிறார்கள். அவர்கள் யாரை சார்ந்தவர்கள்? வாங்க சொல்வதே வாங்க பள்ளிக்கு சொல்லிதானே. அந்த இடத்துல பள்ளி செல்ல மனம் இல்லையான்னு பாட்டு கேட்டுட்டு இருப்பாரு. வாங்க சொல்லியாச்சு, பள்ளிக்கு போறோம். அப்பதான் ஒருத்தர் பாட்டு பள்ளி செல்ல மனம் இல்லையா அப்படின்னு அந்த பாட்டு ஓடிட்டு இருக்கும். கம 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 கேட்ட இபாதத், பாட்டை கேட்பது இபாதத். பள்ளி செல்ல மனம் இல்லையான்னு கேட்கிறாங்க, பள்ளிக்கு போக கூடாதுன்னு சொல்லி செல்லக்கூடாதுன்னு தான் கேட்கிறாங்க. அது எப்ப செய்யுது? ஒரு உதாரணத்துக்கு ஒரு வாகனத்தை காணோம், அந்த வாகனத்தை நம்ம தேடுறதுக்கு இப்ப காண போச்சு, ஒரு 2 நாளைக்கு அப்புறம் தேடுவோம்னு நினைப்போமா? இல்ல உடனே தேடுவோம்னு நினைப்போமா? உடனே தேடு, என் பொருளை காணோம், உடனே போ அப்படின்னு போய் தேடணும், இல்லைன்னா யாரும் எடுத்து போய் உடைச்சு போடுவாங்க இப்படின்னு சொல்லுவோம்ல. அதுல அவ்வளவு தூரம் நம்ம உறுதியா இருக்கும்போது நம்மளுடைய நேரங்களை நாம் திருடி கொண்டிருக்கிறதே, காரணம் நம்மளுடைய நேரங்களை சைத்தான் திருடி கொண்டிருக்கிறானே, அவனை எதிர்த்து நாம் அல்லாஹ்விடம் முறையிட்டோமா? பள்ளிவாசல் சென்றோமா? தொழுதோமா? எதை சார்ந்து செல்கிறது நம்முடைய வாழ்க்கை? எப்படி சென்று கொண்டிருக்கிறது? அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சார்ந்தவர்கள் ஜுலைபீபை அல்லாஹ்வின் தூதரே சொல்கிறார்கள், நான் இவரை சார்ந்தவன் என்று சொல்றேன், நான் இவரை சார்ந்தவர். தனக்கு ஈக்குவலா சொல்றேன், நான் இவரை சார்ந்தவர். இப்போ நாம் யாரை சார்ந்தவர்? நல்வழியில் செல்லக்கூடிய வழியை நாம் தேர்வு செய்கிறக்கூடிய நண்பர்களை நாம் வைத்திருக்கிறோம். நாமும் அப்படி மாற வேண்டும். சரி, யார் சாராதவர்கள்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் சாராதவர்கள்? கூட்டத்திலிருந்தே ஒருத்தர் கேட்போமா? அதிகமாக பேசக்கூடியவர் யார் அப்படின்னு தேட முடியாது. நம்ம என்ன பண்ணுவோம்? நம்மளே தான் அதுக்கு பதில் இருக்கு. இன்னைக்கு தேட வேண்டிய பதில் கிடையாது. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு முன்னாடியே சொல்லிட்டாரு. என்ன சொன்னாங்க? மன் கஷர ஃபலைஸ மின்னா, மோசடி செய்பவர் நம்மை சார்ந்தவர் இல்லை. என்ன சார்ந்தவர் கிடையாது. யாரு? மோசடி செய்பவர், நம்பிக்கை துரோகம் செய்வர், ஏமாற்றுபவர், சொன்னதை செய்யாதவர், இவர் என்னை சார்ந்தவர் கிடையாது. அப்ப அந்த சார்ந்தவர் யாரு? இந்த மோசடினா என்ன? ஒருத்தர் நம்பி இருப்பாரு, அதுக்கு குண்டகம் விளைவிப்பது, குந்தகம் விளைவிப்பது. நம்பிட்டாரு, நம்பிட்டார் என்று சொன்னால் இனி நம்ம கூடுதலா அவர் மீது என்ன செய்யணும்? பொறுப்பேற்று செய்ய வேண்டி வரும். அந்த பொருளை நம்ம அந்த பொறுப்பை நாம் செய்யாம உண்டா? சரி, அல்லாஹ் படைத்த இறைவன் நம் இந்த சமுதாயத்திற்கு ஏன் தேர்வு செய்தான்? இந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் நன்மைகளை செய்து அடுத்தவர்களை நன்மை பக்கம் இருப்பார்கள், நன்மை நோக்கி அழைப்பார்கள். இப்ப நாம் எல்லாரும் அதை சரியாக செய்கிறோமா? இல்லது சமுதாயத்தில் அவர் செய்யல நானும் செய்யல, எல்லாரும் அப்படியா இருக்காங்க என்று நாம காரணம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு மறுமையிலே, மறுமை நாளிலே மிகப்பெரிய அடையாளம் கொடுக்கப்படும் மோசடி செய்பவர்கள். இன்னைக்கு மோசடி என்னென்ன இருக்கு? நல்லா சிந்தித்து பாருங்க. என்னென்ன மோசடி எல்லாம் பாத்தீங்கன்னா, பணம் கொடுக்கல் வாங்கல மோசடி. மக்கள் கிட்ட இத்தனை பணத்தை கொடுங்க என்று சொல்லி அடுத்த நிமிஷமே காணாம போயிடுவாங்க. அந்த கடனை பெற்றுக்கொண்ட கடனையே வாங்கி பணத்தை கொடுத்து மாட்டிக்குவாங்க. வாழ்நாள் முழுக்க கடனாளியா இருப்பாங்க.
அப்ப இந்த அளவுக்கு இருக்கக்கூடியவங்க தானும் அந்த தவறை செய்து பக்கத்தில் இருக்கிற தவறு செய்ய வச்சிருவாங்க. இந்த சமுதாயத்துல போய் சொல்லி பார்ப்பாங்க, நாங்க செய்த தவறான்னு கேளுங்க, அவங்கள பொறுத்தவரைக்கும் அது தவறு கிடையாது. அவங்க தவறு செய்யறாங்களா? நாங்கள் எங்கள் தொழிலை செய்தோம், எங்களுக்கு இவ்வளவு டார்கெட் இருக்கு, அதை செய்தோம். பெரிய பெரிய ஏஜென்ட்டுகள், சேல்ஸ் எக்ஸிகியூட்டிவ்கள், பொருளை விற்பவர்கள், வாங்குபவர்கள் எல்லாரும் கிடையாது. சிலரையும் நம்ம பார்க்கிறோமா இல்லையா? கண்ணுக்கு நேரம் தெரிந்தவர்கள் இருக்காங்களா இல்லையா? ஒரு பொருளை ஏமாற்றக்கூடியவர்கள், விற்கக்கூடியவர்கள், மக்களின் நம்பிக்கையில் விளையாடக்கூடியவர்கள், இப்படி எல்லாமே நம்ம பார்க்கும்போது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மோசடி செய்பவனுக்கு மறுமை நாளில் அவனுடைய மோசடியை வெளிச்சமிட்டு காட்டும் முகமாக அடையாள கொடி ஒன்றை நட்டப்படும். அப்போது இது இன்னார் மகன் இன்னாரின் மோசடியை குறிக்கும் என்று கொடி அவரிடம் கூறப்படும். அவரிடம் கொடுக்கப்படக்கூடிய கொடி என்ன? இன்னாருடைய மகன் இன்னார் செய்த குற்றம் மோசடி. ஊர்ல வாழ்ற வரைக்கும் என்ன பண்ணிருப்போம்? அந்த நபர் சொல்றேன் என்ன பண்ணிருப்பாரு? தன் தகப்பனாருக்கும் சேர்த்து கெட்ட பேரை வாங்கி கொடுத்திருப்பாரு. என்னப்பா இப்படி இருக்கானே, வீட்டுல ஏதோ சொல்ல மாட்டாங்களா, பிடிக்க மாட்டாங்களா, இப்படி வாங்கி கொடுத்திருப்பாரு. மௌத் ஆயாச்சு, மறுமை நாள் வந்துருச்சு. அங்கேயும் போன என்ன அடையாளம்? இன்னாருடைய மகன் இன்னார் செய்த மோசடிக்காக இந்த கொடி கொடுத்திருக்கிறோம் என்று அடையாளப்படுத்தப்படுவார். இப்படி மறுமையில் தீய வார்த்தையை அல்லாஹ்விடமிருந்து நாசமான வார்த்தையை நீ அழிந்து விட்டாய் என்கின்ற வார்த்தையை தான் மட்டும் பெறவில்லை, தன் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தன் தந்தைக்கு பெற்றுக் கொடுக்கக்கூடிய எப்பேற்பட்டவரா இருப்பார். மறுமையில் அப்படிதான் அல்லாஹ் வச்சிருக்கான். இன்னாருடைய மகன் இன்னார், இவர் இந்த தவறை செய்தால் அதனாலே அவருக்கு இந்த தண்டனை கொடுக்கப்படுகிறது என்ற கொடியை கொடுத்தா, அந்த அடையாளத்தை கொடுத்துட்டா வேற என்ன செய்ய முடியும்? இல்ல இதெல்லாம் வாங்க மாட்டேன், கொடியெல்லாம் வாங்க மாட்டேன்னு சொல்ல முடியுமா? பணத்தை எவர்கிட்ட போய் நீ சொல்வதை நான் செய்ய மாட்டேன் அப்படிதான் இருப்பேன்னு சொல்ல முடியுமா? எந்த தளத்தில் நாம் இருக்கிறோம்? நாம் எதை சார்ந்து வாழ்கிறோம்? சிந்தித்து பாருங்கள். அதனாலே நம்முடைய வாழ்க்கையிலே நாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நேசிக்கக்கூடியவராக இருக்கும் பட்சத்திலே நாம் உயிரிலும் மேலாக தன் தாய் தந்தையை விட, தன் குடும்பத்தை விட தன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை நேசிக்கிறேன் என்று சொன்னால் உண்மையாகவே நம்பக்கூடியவர்கள் இந்த மார்க்கத்தில் கட்டுப்படக்கூடியவர்களா இருப்பாங்க. உண்மைதானே? ஏன் போய் சொல்லுங்க பாய், உண்மைதானே பாய் அப்படின்னு ஒரு கூட்டத்திலிருந்து ஒருத்தர் கூப்பிடுவோம். ஏன் பாய் உண்மைதானே பாய்? அவர் கவனிக்கவே இல்லை. உண்மைதானே பாய்?
என்ன செய்தின்னு ஒரு இருந்து கேட்போம் அப்படின்னு சொன்னா என்ன செய்வாங்க? அதுல இருந்து ஒருவர் பதில் சொல்ற நாளைக்கு மறுமையில அப்படி கேட்டுட்டு இருக்க மாட்டான். என்ன செய்வான்? நீங்க தான் அந்த தவறை செய்தவர், அடையாளப்படுத்தி வாங்க என்று அல்லாஹ் அழைப்பான். அந்த அடையாளம் அவருக்கு மட்டுமல்ல, அவர் தந்தைக்கும் போய் சேரும். ஆகவே அந்த இடத்தில் நாம் அசிங்கப்பட்டவர்களாக, கை செய்தப்பட்டவர்களாக நாம் இருந்துவிடக் கூடாது. ஆகவே நம்முடைய வாழ்வில் நாம் நபிகள் ஸல்லல்லாஹு அவர்களை சார்ந்தவர்கள், அவரை நேசிக்கக்கூடியவர்கள். அத்தகைய நேசத்தை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் மார்க்கத்திலே எந்த செய்திகள் சொல்லப்பட்டிருக்கிறதோ அதை நிச்சயமாக நாம் கடைபிடிக்க வேண்டும். மார்க்கத்தில் சொல்லப்பட்ட செய்திகள் அனைத்துமே நம்முடைய வாழ்விற்கு மிகப்பெரிய வெற்றியை இவ்வுலகத்திலும் சரி மறுமையிலும் சரி பெற்றுத் தரக்கூடியதாக இருக்கும் என்பதை நாம் உணர்ந்து இந்த மார்க்கத்தை புறக்கணித்து விடக்கூடாது. அப்படி புறக்கணித்தால் நீங்கள் இந்த மார்க்கத்தை விட்டு புறக்கணிக்கப்படுவீர்கள். இங்கே மட்டுமல்ல, மறுமையிலும் சேர்த்து அல்லாஹ்வால் புறக்கணிக்கப்படுவீர்கள். நீங்கள் யாரை புறக்கணிக்கிறீர்கள் என்பது முக்கியமல்ல, உங்களை யார் புறக்கணிக்கிறார் என்று பார்த்தால் படைத்த இறைவனே புறக்கணித்து விடுவான். ஆனால் ஆகவே மோசடி செய்தவர்கள் எப்படி நம்மை சார்ந்தவர் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களோ, அதே போல நாம் தவறுகளை எதுவும் செய்துவிடக் கூடாது. இந்த மார்க்கத்தில் சார்ந்தவர்களாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்தில் இல்லாத செயல்கள், தடுக்கப்பட்ட செயல்கள் நம் வாழ்வில் வந்துவிடக் கூடாது என்பதை ஆழமாக புரிய வைத்தவர்களாக இந்த மார்க்கத்தில் சொல்லப்படக்கூடிய இந்த சொற்பொழிவின் மூலமாக நம் வாழ்வில் ஏதேனும் ஒரு மாற்றம் வரும் என்று சொன்னால் அத்தகைய மாற்றம் அல்லாஹ்வுக்காக அதை ஏந்தி சிறப்பாக செயல்படக்கூடியவர்களாகவும் அந்த மாற்றத்தின் மூலம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய வரிசையில் உங்களை என்னை ரஹ்மான் ஆக்கிடுவானா என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.